நம்மளுக்கு வயசு எந்த அளவுக்கு கூடிக்கிட்டே போதோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கை கால் வலி, முட்டு வலிலாம் அதிகமாகிட்டே போகும். அதை கொஞ்சம் நீங்கள் ரெக்கவர் பண்ணுறதுக்காக இந்த முடவாட்டுக்கால் சூப்பு அடிக்கடி நீங்கள் வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கை கால் வலி எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இந்த முடவாட்டுக்கால் வந்து நல்லா துருவி இது மாதிரி எடுத்துக்கோங்க. நசுக்கி வச்ச சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நசுக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம், அதுக்கப்புறம் மிளகு சீரகம் வந்து நுணுக்கி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்ட தான் போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு துருவி வச்சுருக்க அந்த கிழங்கையும் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிச்சதும் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதுமா அதுக்கப்புறம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கொதிச்சதும் அதை எடுத்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த வடிகட்டின சூப் கூட கொஞ்சமாக மிளகுத்தூளும் கொஞ்சமாக வந்துட்டு கொரியண்டர் லீஃபும் வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சு பாருங்கள். சூப் அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது மாதிரி வடிகட்டி செய்யும்பொழுது டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாமே தட்டி போடுங்க. அரைச்சி போட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை நல்லாவே இருக்காது. அதுக்கப்புறம் சூப் சூப்பராக ரெடி ஆகிடும்.